கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக பாசமாக பார்த்துக்கிட்ட பாகனை திருச்செந்தூர் தெய்வான யானை மிதித்து கொன்னது எல்லாருக்கும் தெரியும். அது கூண்டுக்குள்ளே சாப்பாடு கொடுக்குறப்ப என்ன ஆச்சுன்னு தெரியல, கோவம் வந்து தும்பிக்கையால் தூக்கி போட்டு அடித்து காலால் மிதித்து ஸ்பாட்லேயே ஆள் அவுட்டு, கூடவே இன்னொருத்தன் தான் கூண்டுக்குள்ளே, அவன் வேலையும் முடிச்சு விட்டுருச்சு. இதை கேள்விப்பட்ட அத்தனை பேருமே சொன்னது ஒன்று தான், என்னதான் இருந்தாலும் நீங்கள் கடவுள்னு கும்பிட்டாலும் அது ஒரு மிருகம், அதை கொண்டாந்து அடைச்சி சங்கிலி போட்டு நீங்கள் வச்சுருக்கிறதெல்லாம் வந்து பாவம், அது எப்போ எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாது, அதை கொண்டு போய் காட்டில் விடுறது நல்லது, அதை கொண்டாந்து கோயிலுக்குள்ளே வச்சு கொடுமைப்படுத்துறதுன்றது நல்லதுக்கு இல்லை. அவங்க சொன்னதில் ஒரு விஷயத்த உண்மையில மனசார ஏற்றுக்கணும். அதாவது யானைன்றது காட்டில் இருக்க வேண்டிய ஒரு வனவிலங்கு, அதை கூட்டிகிட்டு வந்து ஊருக்குள்ளே வச்சு சாமியாக கும்பிடுறது தப்பு, 100% ஒத்துக்கணும். ஏன்னா அதோட இருப்பிடம் நேச்சர் எல்லாமே அதுதான். ஆனால் அது ஆபத்தான ஒரு மிருகம், அதாவது காட்டில் இருக்க மிருகங்கள் எல்லாம் ரொம்ப ஆபத்தானது, அதை கூட்டி வச்சு கொண்டாடக்கூடாதுன்னு சொல்கிற பத்தியா, அது தப்பு. அந்த யானை கோவத்தில் கொன்னுடுச்சு, கோவம்னு கூட சொல்ல முடியாது, ஏதோ ஒரு உணர்வு அந்த டைமில் வந்து ஒரு சடன் ரைஸ், ஏதோ ஒரு மாற்றம் கொன்னுருச்சு. ஆனால் கோவம் தெளிஞ்சதுக்கப்புறம் அந்த யானை எவ்வளவு அழுதுச்சுன்ற அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியாது, அதுக்கு ஒன்றும் தெரியலை. அவன் மிதிக்கும் போது அவனை தூக்கி அடிக்கும் போது இவன் பாகன்ற அந்த ஒரு உணர்வு அதுக்கு இல்லை, ஏதோ ஒரு சுத்தமாக எல்லாத்தையுமே பிளாக் ஆயிடுச்சு. அவன் இல்லை அப்படின்னதுக்கப்புறம் அவ்வளோ யானை ஒரு குழந்தை மாதிரி சார். உண்மையிலேயே மதம் பிடிக்குது பிடிக்கல அது வேற, ஆனால் யானையோட நேச்சரான ஒரு குணம் குழந்தை மாதிரி, அது நல்லா அவ்வளோ பாசத்தில் இருக்கும். அதுக்கு கோவம், செல்லமாக கோவம் வரும், அதுக்கு பொசசிவ்னஸ் எல்லாம் உண்டு. அவன் சொல்கிறத தவிர, பாகன் சொல்கிறத தவிர வேறு எதையுமே கேட்க பயமூர்த்தி வச்சிருக்கான்னு வேணால் நீங்கள் நினைக்கலாம், ஆனால் அப்படி பழக்கப்படுத்தி வச்சிருக்கா. அந்த பாண்டிங் அப்படின்றது அவங்களுக்கு இடையில இருக்க பாண்டிங் வேறு யாரு ஒன்றும் இல்லை. ஊருக்குள்ளே போங்க, மாட்டுக்கிட்ட போங்க, மாடு எவ்வளோ கோபமாக இருந்தாலும் உச்சக்கட்ட கோபத்துக்கு போனால் தான் அது அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதே நேரத்தில் அதுக்கு ஓனர் போயிட்டு நின்ட்டான்னு வைங்கள, மாடு அந்த சென்சிபிளாக இருக்க கோபத்தில் அப்படியே அதை வந்து சைலண்ட், அவனை ஒன்றுமே பண்ணாது, முழு கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு அவனுக்கு கட்டுப்பட்டு பேசாம முடியும். கிட்டத்தட்ட யானையுமே அந்த மாதிரி தான், நாயும் அந்த மாதிரி தான். இப்போ இவங்க இந்த யானையை கொண்டு போய் விடுங்கண்ணா, உண்மையிலேயே ஒரு அதாவது எந்த நேரத்தில் என்ன பண்ணும் அப்படின்னு தெரியாமல் நம்ம முடிச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. இது ஆபத்தான மிருகம், அது நம்ம தான்.
அதுங்க கிடையாது. அதுங்களுக்கு ஏன்னா காசு கிடையாது, பணம் கிடையாது, அதுங்களுக்கு வேறு எந்த விதமான ஆசைகள்லாம் கிடையாது. மேட்டிங்கு ஈட்டிங்கு அவ்வளவுதான். வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே எந்த ஒரு விலங்குகள்கிட்டையுமே கிடையாது. அன்லஸ் அன்டில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் நடந்துச்சுன்னா அது தூக்கி கொண்டு போய் வெளியில் விடணுன்றாங்க. கடவுள் பேரை சொல்லி அதை உள்ளுக்குள்ளே கூண்டுக்குள்ளே அடைக்கிறது தப்பு. அதில் எந்த இப்போ கிளி கூண்டு, கிளி ஜோசியை பார்க்குற கிளியை கூண்டுக்குள்ளே அடைக்கிற அதெல்லாம் தப்பு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் மனுஷனை விட இது மோசமான மிருகம்னு சொன்ன பற்றியா, அதை ஏற்றுக்கவே முடியாது. மனுஷனை காட்டிலும் ரொம்ப பாசமான மிருகம் உண்மையிலேயே. அதை இனிமேல் சமாதானப்படுத்துறதுன்றது எப்படின்றது தெரியாது. அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு போயிடுவோம், மனசு விட்டு நாலு பேர்கிட்ட பேசுவோம். அது உண்மையிலே ஏங்கி தவிச்சு போயிடும் அவ்வளோ தூரம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த யானையை அந்த பாகன் அவ்வளவு செல்லமாக பார்த்துக்கிட்டாப்புல. அந்த பாகை மிதிக்கிறப்ப ஐயோ இது தெரியாமல் நம்மளை மிதிக்குதுன்னு நினச்சி தான் செத்துருப்பாப்புலே தவிர இந்த சனியை நம்மளை மிதிக்குதுன்னு ஒரு நிமிஷம் கூட அவர் நினச்சி பார்த்துருக்க மாட்டார். தயவுசெய்து மிருகத்தை யாரும் தப்பாக பேசாதீங்க. அதுக்கான தகுதி நமக்கு கிடையாது, நமக்கு கிடையாது. அதை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் கொடூரமான மிருகம், உண்மையே அதுதான். அந்த இரண்டு பேர் செத்து போன இரண்டு பேரோட ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல முருகன் செய்யணும். அதே நேரத்தில் அந்த பாகனோட குடும்பம், அதை சொல்ல மறந்துட்டோம். அந்த பாகனோட குடும்பத்துக்கு தயவு செய்து ஏதாச்சும் பாருங்க. வர்றவன் போகிறவன் எல்லாம் அதுக்கு அனுதாபப்பட்டுட்டு அப்படியே போயிடுவான். அதுக்கான ஒரு முயற்சி நம்ம கண்டிப்பாக இருப்போம்.